அவங்க திருந்துறத்துக்கு அவங்க நல்ல ஒரு நல்ல புத்திமதியை ஒருவருக்கு ஒரு பயானை கேட்க ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறேன்டா அது அல்லாஹ் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் ஏன்னா அந்த பயான அவர் தேவையோட தெளிவா கேட்பார்ண்டா அது அவருடைய ஹிதாயத்துக்கு காரணமாக மாறும் அந்த பயான் திருத்தத்துக்கு காரணமா மாறும் எத்தனையோ பேர் அப்படி மாஷா அல்லா ஒரு ஜும்மா ஜும்மாவுக்கு வந்த பலர்கள் தினால குடியில வட்டில அநியாயத்தில் பாவத்துல மாற்றமாக இருந்த பலர்கள் ஒரு ஜும்மா சில நேரம் அது அவருடைய டேர்னிங் பாயிண்ட்க்கு காரணமாக ஆகுது அவருடைய திருத்தத்துக்கு அந்த ஜும்மா ஒரு பயான் காரணமாக அமையுது அதனால தான் இந்த நல்ல விஷயங்கள் அடிக்கடி கேளுங்க சந்தர்ப்பத்தை உருவாக்குங்க சிலவங்க பயான் கேட்கவும் தயாரில்லை வெறுப்பா அவங்களுக்கு அல்லா தான் அவங்களுக்கு ஜாயத்தை கொடுக்கணும் நல்ல பாட்டு படம் டிராமா இருக்கிற எல்லா துணியாட முசீபத்துகள் எல்லா அநியாயங்களும் மாற்றமான காரியங்களுக்கு தாராளமா பாவத்தில இன்பம் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது அவங்களுக்கு இன்பம் தான் அல்லாக்கு மாற்றம் செய்வது அவங்களுக்கு இன்பம் அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாப்பானா நாங்க எப்பயும் எங்கட துவாக்கல்ல கேட்கணும் யா உனக்கு மாற்றம் செய்வதில் வெறுப்பை இந்த உள்ளத்துல போடு உனக்கு வழிப்படுவதில் இன்பத்தை எனக்கு தா அல்லா இபாதத்துல வணக்கத்துல நன்மையான காரியங்கள்ல அல்லா எங்களுக்கு சந்தோஷத்தையும் இன்பத்தையும் போட்டான் நாங்க நல்ல காரியத்திலே எங்கட நேர காலத்தை கழிப்போம் நல்ல காரியங்களுக்கே எங்கட பணங்களை செலவழிப்போம் அது அல்லாட புறத்திலேந்து நாங்க கிடைக்கக்கூடிய ஒன்று கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டிய ஒன்று துணியா கேட்டு தான் கிடைக்கணும் என்று கட்டாயம் இல்ல இந்த உலகம் உலகத்துறை வஸ்துக்கள் இந்த காசு பணங்கள் இது கேட்டுத்தான் கிடைக்கணும் என்றது இல்ல அது ஆல்ரெடி எழுதப்பட்டிருக்குது முடிவு செய்யப்பட்டிருக்குது கேட்டாலும் கிடைக்கும் கேட்காட்டும் கிடைக்கும் துனியா கேட்டாலும் கிடைக்கும் கேட்காட்டும் கிடைக்கும் ஹதீசல் ரொம்ப தெளிவா வந்திருக்குது ஒரு புடி உங்களுக்கு இருக்கும் வரைக்கும் கூட ரூ போவே இல்லாது அதை உறுதியா சொன்னாங்க விஷயத்துல சொன்னாங்க நீங்க மவுத்து எந்த மூல முடுக்கல இருந்தாலும் உங்களை ஐந்தமா குத்தும் அல்லா நீங்க எங்க இருந்தாலும் உங்களை மௌத்து வந்து அடைந்து தீரும் உலக குந்தும் ஃபீபு ரூஜி முஷய்யா தான் பாதுகாப்பான பலமான பலமான ஹை செக்யூரிட்டி எல்லாம் போட்டு நீங்க பாதுகாப்பா இருந்தாலும் மலக்குள் மவுத்துக்கு வாரத்துக்கு ஒரு தடையும் இல்லை மலக்குள் மௌத்து மனிதர்கள் உருவத்துல தான் வரணும் என்றது இல்லை மலக்குள் மலக்குமாறுக்கு வேண்டிய உருவத்தில் வரையிலும் நாய் பன்றிய தவிர வேண்டிய உருவத்தில் மலக்குமாருக்கு வரையிலும் அதனால ஒரு ஓட்டை இல்ல ஒரு துவாரம் இல்ல ஒரு ஒரு ஊசியுடைய அளவு கூட ஒன்றும் காத்தொண்டு வாரத்துக்கு வழியில் அவ்வளவு கவ பண்ணி பாதுகாப்போடு இருந்தாலும் வந்து தான் தேரும் அதைத்தான் நல்லா தெளிவாவே சொல்லிட்டான் இந்த டெக்னாலஜி அது எல்லாம் எங்கேயோ பறந்து கொண்டிருக்கிற காலம்

அதே போல நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு இந்த அலந்த ரிஸ்க் உங்களுக்கு இந்த முடிவு செய்யப்பட்ட ரிஸ்க் அது முடியாத வரையில் உங்களோட ரூஹ் போவே இல்ல அது அது நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி அதனால கண்ணியமான சகோதரர்களே சம்பாதிப்புல எல்லாம் ஹலாலான முறைகளை தான் கையாளும் அவன் பௌத்தல் அடிச்சு இவனுக்கு அநியாயம் செஞ்சு மண்கொள்ளை அடிச்சு பொய் சொல்லி ஏமாத்தி இன்றைக்கு எங்களோட ஆட்கள் அல்லா எங்கட முஸ்லீம்களை பாதுகாக்கணும் முதலாவது களிமா சொல்லாத சகோதரர்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு அல்லாட நம்பிக்கையும் இல்ல ஆகிரத்துடைய நம்பிக்கையும் இல்ல அவங்களுக்கு மௌத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கின்றே தெரியாது அவங்க நினைக்கிறாங்க செய்வதெல்லாம் இங்க தான் அனுபவிக்கிறதெல்லாம் இங்க தான் என்றவங்க தான் அதிகமானவங்க இருக்கிறாங்க நாங்க தான் அல்லாவ ஆஹ்ரத்தை நம்பினவங்க மௌத்துக்கு பின்னால் உள்ள எங்கட வாழ்க்கையில எங்களை செஞ்ச நன்மை தீமைக்கு கூலி கிடைக்குமே நம்பினவங்க நாங்க அல்ல சொல்லிருக்கிறான் ரொம்ப தெளிவாக இன்றைக்கு சில நேரம் யோசிக்க வேண்டிய ஒரு நிலைமையா இருக்குது களிமா சொல்லாத சகோதரர்கள் ஒரு பயத்தோட ஒரு ஒரு அவங்க பேணுதலா பக்குவமா ஒரு ஒரு ஒழுக்கமாக முறையாக நடக்கிற அளவு எங்கள்டவங்க நடக்கிறாங்க இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படி சொல்லவே கூடாது நாங்க ஆட்கள் சில நேரம் இப்படி வார்த்தையை பாவிக்கிறாங்க களிமா சொன்னவர் அவர் களிமா சொல்லாதவர் களிமா சொன்னவருடைய பொறுமதி முழு உலகம் உலகத்தில் இருக்கிற எல்லா வஸ்துக்களை விட சிறந்த களிமாவுடைய பொறுமதி ஆனா களிமா சொல்லியிருக்கிறார் களிமாவுடைய வாழ்க்கை இல்லை அந்த களிமாவுடைய நம்பிக்கை உள்ளத்தில் இல்ல சும்மா கிடைச்ச களிமா உம்மா கிடைச்ச களிமா பெற்றோரால கிடைச்ச களிமா அதனால அவங்க அவங்களோட பாட்டுல போயிட்டுக் கொண்டிருக்கிறான் எனவே கண்ணியமான சகோதரர்களே எங்களுக்கு என்று அல்லாஹ் வாக்களிச்சிருக்கிறான் அந்த வாக்களிச்சது கிடைச்சே தீரும் எனவே நாங்க கூடுதலான கவனம் செலுத்தோனும் கூடுதலாக முயற்சி செய்யணும் யோசிக்கோனும் தீனுடைய விஷயத்துல மார்க்க விஷயத்துல அமல் இபாதத்துடைய விஷயத்துல சொல்லுவாங்களே அமல் இருக்கிறே அது எவ்வளவு முடிவு செய்யப்பட்டிருக்கிறதோ எவ்வளவு எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த அளவு கிடைச்சே தீரும் முடிவு செய்யப்பட்டது கிடைச்சே தீரும் அது கெட்டவரா இருந்தாலும் ஆனால் அமல்கள் இருக்கிறதே அது ஒவ்வொருத்தருடன் முயற்சி கேட்ட மாதிரி ஒவ்வொருத்தர் எவ்வளவு முயற்சிகிறாங்களோ எவ்வளவு தேவையோட ஆசையோட தியாகங்களோட அமல்களை செய்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவர் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து அடைவார் அல்லாட நெருக்கத்தை அடைவார் அல்லாட உதவிய அவர் பார்ப்பார் அதுக்கு கட்டாயம் நாங்க முயற்சி ஆகணும் துனியாட விஷயத்துல சொல்றாங்க முயற்சி முயற்சியாம கூறைய உடைச்சு கொண்டு வருமானு கேட்கிறாங்க எங்க நாட்களோட பேச்சு புழக்கத்தை நான் சொல்றேன் சும்மா இருந்தா கூறையே உடைச்சு கொண்டு வருமானு கேட்கிறாங்க அமளிபாதத்துடைய விஷயத்துல அல்லா நாடட்டுமே பாப்பமே அப்படி கணக்கிறாங்க அப்ப துன்யாவுக்கு நாங்க கட்டாய முயற்சி செய்யணும் அது கட்டாயம் உழைப்பு செய்யணும் யாரு வானம் என்று சொன்னது முயற்சி செய்யுங்க முறையா முயற்சி செய்யுங்க அமல்களை பாலாக்கி கொண்டு தொழுகையை பாலாக்கி கொண்டு அல்லாவுடைய கட்டளைகளை வீணாக்கி கொண்டு அல்லாக்கு மாற்றமான வேலையை செஞ்சு கொண்டு சல்லி சம்பாதிக்காதீங்க அந்த சல்லி நிலைச்சு நிற்காது அந்த பணங்கள் பரம்பரைக்கு போய் சேராது சில வாப்பமார் அநியாயமாக மாற்றமான முறையில் ஹராமான முறையில் சல்லி சம்பாரிச்சு ஹோ ஹோ என்று சம்பாரிச்சு வச்சு பிள்ளைகள் இன்றைக்கு பிச்சை வாங்குது எத்தனையோ பிள்ளைகள் எத்தனையோ பிள்ளைகள் கையேந்து கொண்டிருக்கிறது மருமன் அப்துல் அசீஸ் ரஹி அலை அவங்க ரெண்டு வருஷம் ஆட்சி செஞ்சாங்க அவங்க மௌத்தா அவங்களுக்கு அதிகமான குழந்தைகள் அவங்க மௌத்தாவை போல சிலர்கள் கேட்டாங்க நீங்க இவ்வளவு பெரிய ஜனாதிபதியா இருந்து அரசராக இருந்துட்டு மௌத்தாவுறீங்க பிள்ளைகளுக்கு பெருசா சொத்துவல் ஒன்று வைக்க இல்லை என்று கேட்டதுக்கு சொன்னாங்க என்னை எழுப்பாட்டு இருப்பாட்டுங்க என்று சொல்லி சொன்னாங்க ஏண்ட பிள்ளைகளை நான் சாலிகான பிள்ளைகளா வளர்த்திருக்கிறேன் அல்லாட பயமச்சம் உள்ள தக்குவாதாரிகளாக வளர்த்திருக்கிறேன் அல்லாஹ் பிரானில் சொல்லியிருக்கிறான் வஹுவ எத்தவல்ல சாலேஹேன் அல்லாஹ் ஷாலிஹானவர்களுக்கு என்று அல்லாஹ் சொல்லிருக்கிறான் ஏண்ட பிள்ளைகளை அல்லாஹ் பொறுப்பெடுக்கிற நிலைமைக்கு பிள்ளைகளை வளர்த்திருக்கிறேன் தெளிவா சொன்னாங்க அதனால மேலான கண்ணியமான சகோதரர்களே பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை கொடுங்க சம்பாரித்து கொடுங்க சொத்து கொடுங்க எல்லாம் செய்யுங்க ஆனா இது எல்லாத்துக்கும் மேலால உண்டா கட்டாயம் கொடுக்கணும் தீன மார்க்கத்தை அல்லாட பயத்தை நல்ல ஒழுக்கங்களை நல்ல பண்பாடுகளை இது கொடுக்காம நாங்க போனோம் அநியாயக்காரர்கள் கியாமத்துறைய நாளே மாட்டிக்கொள்வோம் இந்த வாப்பமாறு மாற்றிக்கொள்வாங்க விசேஷமா